எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. முதல் படத்துல மொத்தம் நமக்கு 3 எண்கள் கொடுத்துருக்காங்க. இதுல கீழ்ப்புறம் உள்ள 2 எண்களை பயன்படுத்தி மேலே உள்ள எண்ணை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். 12ஓட 5 பெருக்குனா 60. ஆனால் நமக்கு தேவை 30 தான். அப்போ என்ன செய்யலாம் பாருங்க. அப்போ ஒரு 2ஆல வகுத்துடலாமா? அப்போ இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமானு பார்க்கலாம். 18ஓட 4 பெருக்குங்க, வந்த விடைய 2ஆல வகுத்துருங்க, 36. அப்போ இதுதான் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட அமைப்பு. அப்போ இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ கீழே இருக்கக்கூடிய 2 எண்களை பெருக்கிருங்க, வந்த விடைய 2ஆல வகுத்துருங்க, 75. அப்போ சரியான பதில் ஆப்ஷன் டி 75.